நமது ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி டிவியை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. சுவாமியே சரணமையப்பா. எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர்ற அத்துணை நெஞ்சங்களுக்கும், ஒருவேளை நீங்கள் புதுசாக இந்த சேனலை பார்க்குறவங்களா இருந்தால், இது ஆன்மீகம் சம்பந்தமாகவும் அதே மாதிரி மந்திர ரீதியாகவும் ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதத்தில் உள்ள மந்திரங்கள், பீஜ மந்திரங்கள் சொல்லி கொடுக்கக்கூடிய விஷயங்களும், அதே மாதிரி தாந்திரிக ரீதியாக அதே மாதிரி வேதங்களில் 4 வேதங்களில் உள்ள தெய்வீக தாந்திரிகம் சம்மந்தமாக எப்படி நல்லபடியாக நல்லா வந்துக்கலாம். சில பேர் தாந்திரிகத்தை போய் மாந்திரிகம்னு நினச்சிக்கிறாங்க. மாந்திரிகம் என்பது வேறு, தாந்திரிகம் என்பது வேறு. இந்த மாதிரி விஷயங்களும் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அதே மாதிரி ஜோதிட ரீதியான தகவல்களும் அதே போல் ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்களும் சொல்லிட்டு வரோம். ஒருவேளை விருப்பமாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கன்னா நம்ம பண்ணக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுக்கு வந்து சேரும் அன்பர்களே. இப்போ நம்ம தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுல எல்லா ஜாதக ரீதியாக பார்க்கும்போது தடைகள் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு உண்டுங்க. இப்போ ஒரு வேலைகளே பண்ணுறாங்க, தடைக்குதுங்க, ஏதோ நான் செய்கிறேங்க என்னை தடுக்குதுங்க. அதே மாதிரி சொல்லுவாங்க, திடீர்னு போயிட்டே இருந்தாங்க, ஏதோ ஒரு சக்தி, ஒரு தீய சக்தி மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகுதுங்க, மனசே ஒரு அந்த அங்கே போயிட்டு வந்தவொடனே ஒரு தடையாக இருக்குங்க. இது எல்லா விஷயமா இருக்கலாம். படிக்கிற பிள்ளைங்களாக இருக்கலாம், நீங்கள் தொழில் ரீதியாக இருக்கலாம். நான் கிட்டக்க போனேங்க, போவேன், லோன் வாங்குற வரைக்கும் போய் எல்லாம் ஓகே ஆயிடுச்சுங்க, தடுத்துருச்சுங்க. அதே மாதிரி ஒரு IAS exam எழுத போனாங்க, 2 மார்க்கில் போயிடுச்சுங்க, ஏதோ ஒரு தடை வந்துருச்சுங்க. இப்போ இந்த மாதிரி தடைகள்லாம் இருக்கும் பொழுது உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது கர்மதோஷ ஜாதகமாக இருக்கும். கர்மதோஷ ஜாதகம்னு சொல்லும் பொழுது இது சஞ்சித கர்மா, நீங்கள் செய்த புண்ணியங்களோ பாவங்களோ உங்களை வந்து சேரும். அதே போல் உங்கள் மூதாதையர்கள் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்து அவங்க செய்த புண்ணிய பாவங்களும் உங்களையே சேரும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது முதல்ல இந்த மாதிரி விஷயங்களாக இருந்துகிட்டே இருந்தால் ஜனனகால ஜாதகத்தை போய் நீங்கள் பார்த்துக்கிறது தான் நல்லது. ஒருவேளை ஜனனகால ஜாதகத்தை நீங்கள் எங்களிடம் பார்த்துக்கணும்னாலும் நீங்கள் பின்னாடி உள்ள நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். நம்ம பெய்டு கன்சல்டேஷன்ஸ் மட்டும் தான் பண்ணுறோம் நண்பர்களே. அப்போது நீங்கள் இந்த ஜனனகால ஜாதகத்தை பார்த்து அதுக்குள்ள இஷ்ட தேவதா வழிபாடையும் நீங்கள் தெரிஞ்சுட்டு, அதே போல் இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்னா குலதேவதா வழிபாடையும் நீங்கள் பண்ணிவிட்டு விநாயகரோட வழிபாடையும் டெய்லி செஞ்சுட்டு, இது அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, பஞ்சமி திதிகளில் இந்த பூஜைகளை நீங்கள் செய்யணும். இந்த பூஜைகளை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும், சரிங்களா, எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் அது தவிடுபுடியாக ஆகும். அது யார் கருணை இல்லைன்னா திருச்செந்தூர் முருகனோட கருணையில் தவிடுபுடியாகும். இதை நீங்கள் செய்ய வேண்டிய இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது அந்த நாளில் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகளில் தொடர்ந்து 9 வாரம் இதை செய்தால் போதும். இதில் லேடிஸாக இருக்கிறவங்க செய்கிறவங்களாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த 9 வாரத்தில் இடையில வந்து உங்களுக்கு அந்த பீரியட்ஸ் டைம் வந்ததுன்னா 5 நாள் கழித்து தான் இதை நீங்கள் செய்யணும்.
இதை நீங்கள் செஞ்சுக்கலாம். இதை தவிர்த்து நீங்கள் செஞ்சுக்க வேண்டியது வந்து இதுக்கு தேவையான விஷயம் வந்து ஒரு விளக்கு, அதே போல் தேனும் தினைமாவும் தேவை. இது இல்லாமல் நீங்கள் செஞ்சுக்க வேண்டியது வந்து ஒரு வேப்ப எண்ணெய் தேவை. இதை நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு நீங்கள் செய்ய வேண்டியது காலையில் 6 to 7, இல்லை மதியம் 1 to 2, இல்லை நைட்டு 8 to 9 இந்த டயத்தில் இந்த நல்ல எண்ணெய் தீபத்தை ஏற்றி மனசார அந்த தேனும் தினைமாவையும் கலந்து எடுத்து வச்சுட்டு முருகன்கிட்ட எடுத்து வச்சுட்டு தீபத்தை ஏற்றி, இது நீங்கள் ஒரு முகம் தீபம் ஏற்றலாம், 6 முக தீபம் ஏற்றலாம், அதெல்லாம் உங்கள் விருப்பம் சம்மந்தப்பட்டது. மனசார ஏற்றிட்டு நீங்கள் சின்முத்திரை அணிந்து, இந்த சின்முத்திரைங்கிறது இதுதான் சின்முத்திரை, இந்த சின்முத்திரை அணிந்து கண்ணை மூடிண்டு மனசுக்குள்ளே ஓம் சவும் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சவும் நமக, ஓம் சவும் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சவும் நமக. இதுக்கு முன்னாடியே நான் சொன்ன மாதிரி விநாயகரோட வழிபாடு பண்ணியிருக்கணும், உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணியிருக்கணும், உங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணியிருக்கணும். அப்போ அந்த விநாயகர் மந்திரம் சொல்லும் பொழுது ஓம் வக்ரதுண்டாய ஹும் சுவாகா, ஓம் வக்ரதுண்டாய ஹும் சுவாகா, ஓம் வக்ரதுண்டாய ஹும் சுவாகாங்கிற மந்திரத்தை சொல்லிக்கோங்க. இல்லை வேறு ஏதாவது பீஜ மந்திரங்கள் தெரிஞ்சாலும் நீங்கள் சொல்லிக்கலாம். இது இந்த வக்ரதுண்டாய கணபதியோட மந்திரம் சொல்ல சொல்ல எப்பேற்பட்ட தடைகளையும் அதே போல் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய மந்திரங்கிறதுனால தான் தொடர்ந்து இந்த மந்திரத்தை நான் சொல்லிகிட்டே வரேன். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கலாம். இதை தவிர்த்து வேறு மந்திரங்கள் இருந்தாலும் சொல்லிக்கலாம். பண்ணிவிட்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தா வழிபாடுகளையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் சின்முத்திரை அணிந்து ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக இந்த மந்திரத்தை மனசார சொல்ல வேண்டியது. சொல்லிவிட்டு ஒரு 108 தடவை சொல்லிவிட்டு மனசார நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, அந்த நெய்வேத்தியத்தை நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. இதை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா அந்த நெய்வேத்தியத்தை எடுத்துகிட்டு நீங்கள் கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு சாப்பிட்டுட்டு வாயில்லாத ஜீவன்கள், அதாவது ஜீவகாருண்ய அடிப்படையில் எல்லாத்துக்கும் போட்டுகிட்டே வாங்க. இதை நீங்கள் போட்டுகிட்டே வரும்பொழுது இது எப்பேற்பட்ட தடை தாமதங்களாக இருந்தாலும் திருச்செந்தூர் முருகனோட கருணையில் இந்த தடை தாமதங்கள் போயிடும். இது ஒரு வேளை நல்லபடியாக உங்களுக்கு சீக்கிரம் முடிஞ்சிடும். இந்த காலங்கள்லேயே 9 வாரத்துக்குள்ளேயே நல்லபடியாக முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கு பின்னாடி ஒருவேளை அதுக்கப்புறமும் உங்களுக்கு ஒரு சில வழிகள் தான் கிடைக்கிது, அதுக்கப்புறம் அந்த காரியங்கள் முடியலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், இது தடைகளை நீக்கும். அந்த காரியங்கள் முடியலைன்னு சொன்னால் அதை தொடர்ந்து இந்த வழிபாடுகளை செஞ்சுட்டே வாங்க. இது ஒரு காமன் நேரம் ஆக போகுதுங்க இந்த வழிபாடு செய்கிறதுக்கு. இதை நீங்கள் செஞ்சுட்டே வரும்பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்கிறதுல எல்லளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது. அதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் குலதெய்வத்துக்கு இந்த காரியங்கள் ஜெயமான உடனே உங்கள் குலதெய்வத்துக்கு போய் நன்றி சொல்லிவிட்டு, அதுக்கப்புறமா இடையில வாய்ப்பு இருக்கும் பொழுது திருச்செந்தூர் முருகனை போய் நன்றி சொல்லிவிட்டு, அங்கே போய் கடலில் குளிச்சுட்டு நாழிக்கிணத்துல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சுவாமிக்கு வில்வத்தால் அர்ச்சனை பண்ணிவிட்டு நீங்கள் வர்றது நல்ல விசேஷ பலனை உங்களுக்கு கொடுக்குங்கிறதுல எல்லளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது. இப்போ இந்த தடைகள் வந்து நீங்கினதுக்கு அப்புறமா, அதாவது இந்த தடைகள் நீங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் செய்ய வேண்டிய இன்னொரு பிரயோகம் என்னென்னா, இந்த குலதெய்வத்து கோயிலுக்கு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அந்த இடத்துல என்ன செய்யுங்கன்னா, உங்கள் குலதெய்வம் கோயிலில் இருக்கக்கூடிய அஷ்டதிக்கில் நீங்கள் உடனே இது வாஸ்துவான்னு தயவு செஞ்சு நினச்சிக்காதீங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த அஷ்டதிக்கு இடங்கள்ல உங்கள் கோயில் இருந்ததுன்னா அதில் 8 மூலை இருக்கும். இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சம் மண் எடுத்துகிட்டு அது பெண் தெய்வமாக இருந்தாலும், பெண் தெய்வமாக இருந்தால் அதில் வந்து சிகப்பு கலர் துணியிலையும், ஆண் தெய்வமாக இருந்தால் மஞ்சள் கலர் துணியிலையும் ஒவ்வொரு இடத்துலையும் உங்கள் பூசாரிகிட்ட சொல்லி எடுத்துக்கிறது, அங்கே பூஜை பண்ணுறவங்கள்ட்ட சொல்லி அவங்க கையால் எடுத்துக்கிறது. ஒவ்வொரு திக்குலேருந்து எடுத்துன்னு வந்துட்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா, உங்கள் வீட்டில் அந்த பூஜை இடத்தில் வச்சுருங்க. இந்த பூஜை இடத்துல வச்சுட்டு டெய்லி நீங்கள் இதுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னா, உங்கள் குலதெய்வத்தை நினச்சி முதல் பணத்தை குலதெய்வத்திற்கு எடுத்து வைங்க. அதுக்குன்னு குலதெய்வ உண்டியல்னு தனியாக வச்சுருங்க. நீங்கள் அந்த குலதெய்வத்தை நீங்கள் எவ்வளோக்கோளோ மகிழ்விக்கிறீங்களோ அவ்வளோக்கோளோ உங்கள் குலம் தலை தோங்கும். அதில் அதை பற்றி நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். நீங்கள் எந்த தெய்வத்தையுமே வழிபடலை, ஆனால் நான் குலதெய்வத்தை மட்டும் பிடிச்சிக்குவேன்னால போதும் உங்கள் குலதெய்வத்துக்கு. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதனால அந்த குலதெய்வத்தோட இம்பார்ட்டன்ஸ்க்காக சொல்கிறேன். ஸோ இந்த குலதெய்வத்தை டெய்லி வணங்கிட்டு வர்றதும், அதே மாதிரி அந்த முதல் காசை எடுத்து வைக்கிறதும், அதே மாதிரி குலதெய்வத்தை மனசார நினச்சி ஒரே ஒரு டம்ளர் தண்ணியை காப்பர் இதில் எடுத்து வச்சு பாருங்கள். இதை டெய்லி நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது நீங்கள் நார்மல் வாட்டரே ஒரு ஸ்டேஜில் நீங்கள் சுவாமிக்கு எடுத்து வைக்கும்போது இனிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கோங்க அப்படின்னா, அந்த தாந்திரிக ரீதியாக பிரயோகங்கள் பண்ணும்பொழுது அந்த 1 ரூபா காசோ 100 ரூபா காசோ 500 ரூபா காசோ டெய்லி எவ்வளோ காசு இருக்கோ அதை தலையில் ஒரு 27 தடவை சுற்றிட்டு அதை எடுத்து வச்சிடணும். இது ஒரு தாந்திரிக பிரயோகம். இதை பண்ணிவிட்டு அந்த தண்ணியை வச்சுட்டு அந்த தண்ணியை குடிச்சு பாருங்கள், இனிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அந்த டப்பாவில் சேர்ந்ததுக்கப்புறம், that is like அந்த உண்டியல் சேர்ந்ததுக்கு அப்புறமா நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்கன்னா, உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போய் அந்த குலதெய்வத்துக்கு தேவையான பொருள்களை சந்தோஷமாக செய்யுங்க. குலதெய்வத்துக்கு செய்ய செய்ய சுபிட்சமாக வாழலாம்ங்கிறதுல எல்லளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது நமது அன்பார்ந்த நேயர்களே. இதை தவிர்த்து நம்ம வந்து சென்னை, திருச்சி, அதே போல் கோயம்புத்தூர், அதே போல் உங்களுக்கு வந்து திருநெல்வேலி மாவட்டங்களில் முக்கியமான இடங்களில் வந்து வகுப்புகள் செய்யலாம்னு நினச்சிருக்கோம் இந்த 2021. ஸோ விருப்பமாக இருக்கிறவங்க நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம், அதே போல் சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கலாம். நமக்கு ஜோதிடம் பார்க்க வந்தவங்களுக்கு முன்னுரிமை தரோம். இந்த 3 பேர்த்துக்கு முதல் முன்னுரிமை தரோம். ஒருவேளை நீங்கள் ஆன்மீக சிந்தனை உள்ள புதிய நண்பர்களாக இருந்தீங்கனாலும் நீங்கள் இந்த வகுப்புகளை வந்து நீங்கள் வரலாம். வரும்பொழுது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிறைய தகவல்கள் அதில் நம்ம சொல்கிறோம். அந்த வகுப்புல நிறைய உண்மையான ரகசிய விஷயங்களையும், அதே மாதிரி நம்மள்ட்ட முன்னாடி வந்தவங்களுக்கு கௌரவப்படுத்துகிற எண்ணத்துலேயும் நான் இருக்கேன். அதில் உங்களை கௌரவப்படுத்தி நான் மகிழ்வித்து மகிழணும்னு நான் ஆசைப்பட்றேன் நண்பர்களே. இது இல்லாமல் நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை பஞ்சாங்கங்கள் நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த பஞ்சாங்கங்கள் இலவசமாக தான் நம்ம கொடுத்துட்டு வரோம். ஒருவேளை விருப்பமாக இருக்கிறவங்க திருச்சி, சென்னையில் வந்து ஆஃபீஸ் இருக்குது. நேரடியாக வந்து நீங்கள் எங்கிட்ட வாங்கிக்கணுங்கிறவங்க வந்து முன்னாடியே முன் அனுமதி பெற்று அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்கிட்ட வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இது இல்லாமல் நீங்கள் வந்து வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கிறவங்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கலாம்னா, நீங்கள் போஸ்டல் சார்ஜஸ்னு எளிமையான கட்டணங்கள் நம்ம சொல்கிறோம். அந்த கட்டணத்தை நீங்கள் செலுத்திட்டு உங்கள் வீடு தேடி அந்த பொருள்கள் வந்துடும் நண்பர்களே. நாளை மற்றும் ஒரு தாந்திரிக ரீதியான வகுப்புடன் உங்களை சந்திக்கும் வரை, அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.